பதிவை காண வந்தவர்களுக்கு Sakthi Kitchen இன் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து கேரளா ஸ்டைலில் பொரிப்பாங்க இல்லையா, மீன் பொழிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வாழைக்காயிலையும் செய்வாங்க. ஆனால் வாழைக்காய் வந்து அதுக்கு நல்லா பெருசாக இருந்தால் தான் அதை அந்த சீலா மீன் வஞ்சரம் மீன் சைஸுக்கு வெட்ட முடியும். என் பையன்கிட்ட நான் சொல்லி தான் அனுப்பினேன். ஆனால் இதுக்கு மேலே வாழைக்காய் அங்கே இல்லைன்னு சொல்லிடுச்சு. சரி, இதுதான் விதிச்சதுன்னா அதுதான் நடக்கும். நான் இதை வச்சு தான் அந்த வாழைக்காய் பொழிச்சது செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறது ஒரு ஒன்றரை வாழைக்காயை இந்த அளவுக்கு நட்டி வெட்டி வச்சுருக்கேன். நட்டி வைக்கல, வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், இது நாலும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து தக்காளி, தக்காளியை வந்து நான் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது சாமானியத்தில் வதங்கவே வதங்காது, அதனால நான் அரைச்சே வச்சுருக்கிறேன். நான் இதோட இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இனி நம்ம வந்து இதை கரைச்சிட்டு இந்த வாழைக்காவை வந்து அதில் நல்லா பெரட்டி எடுத்து பொரிக்கணும். தோசைக்கல்லில் போட்டு பொரிக்கிறதுனா பொரிக்கலாம், இல்லை கடாயில் பொரிக்கிறதுனாலும் பொரிக்கலாம். இப்போ இதை நான் கரைச்சிக்கிறேன். கரைக்க மாட்டாங்க, நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கரைச்சி ஒன்று ஒன்றா தடவுவாங்க. நமக்கு வாழைக்காய் அந்த அளவுக்கு பெரிய வாழைக்காயாக இல்லாததுனால நான் அதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன், பெரட்டி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி மசாலாவில் நான் அந்த வாழைக்காயை பெரட்டி வச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆகுது. ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த வாழைக்காயை போட்டு பெரட்டி எடுத்துட்டு, பொரிச்ச மாதிரி பெரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தக்காளி வெங்காயம், சரி அதை அப்போ செய்யும்போது சொல்கிறேன், இதை முதல்ல செஞ்சுருவோம். வாழைக்காய் பார்த்திங்கன்னா இதை பூரா இந்த மாதிரி தோசைக்கல்லில் வச்சு பெரட்டி போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து இது இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாத்தையும் வதக்கிறதுக்கு வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு ரொம்பவே எண்ணெய் க செலவாகுது. அது உடம்புக்கு எனக்கு எங்களுக்கு நல்லதில்லை. ஒரு தடவை சரி செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு செஞ்சு பார்க்குறேன். சரி, இப்போ இதில் வந்து இதில் வந்து கொஞ்சம் உப்பும் போட்டேன். நான் உப்பும் போட்டிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து வெங்காயம் போட வேண்டியதுதான். வேறு வேறு எதுவும் தாளிச்சாங்களான்னு ஞாபகம் இல்லை. வெங்காயம் ரெண்டு விதமான வெங்காயத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா நல்லா சுத்தமாக நல்லா கண்ணாடி பதம்லாம் தாண்டி வேகணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து தக்காளி, இஞ்சி பேஸ்ட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஊற்றிடும். இந்த தக்காளி வதங்காது, ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால தான் நான் வந்து இதை ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டேன். கொஞ்சம் சீக்கிரத்துலேயே வதங்கிரும். அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம வந்து மறுபடியும் மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், உப் மிளகாத்தூள், உப்பு, அதோடு இந்த கொத்தமல்லி இதெல்லாத்தையும் போட்டு சேர்த்து வதக்க போகிறோம். இது நல்லா வதங்கட்டும். இதை வந்து இங்கே சைவ மீன் குழம்புன்னு சொல்லி செய்வாங்க. அதாவது வாழைக்காய் பெருசாக இருக்கும், அந்த வாழைக்காவுக்கு கண்ணு மாதிரி ஒரு இடத்துல ஓட்டை போட்டு செய்வாங்க. இந்த வாழைக்காய் வந்து அந்த ஓட்டை சைஸுக்கு தான் இருக்குது. அதனால இதை ஒன்றும் செய்ய முடியாது. இதை அப்படியே தான் நான் இந்த இலையில வச்சு மடித்து பொழிக்க போகிறேன். சரி, இது வதங்கட்டும். சரியா? இப்போ இது வதங்கினது போதும். ஏன்னா நம்ம மறுபடியும் வாழை இலையில வச்சு மடிக்க போகிறோம். இதை எடுத்துட்டு மறுபடியும் இதில் தோசைக்கல்ல வைக்க வேண்டியது. இதை இலையை வந்து நான் லேசாக ஸ்டவ்லேயே வாட்டி இருக்கிறேன், தீயில வாட்டி இருக்கேன். இப்போ இந்த வாழைக்காயிலெல்லாம் இதில் அடிக்கிறோம். இதில் அளவுக்கு அதிகமாக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அளவுக்கு அதிகமாக வச்சுருக்கேன்.
ஃபஸ்ட் நமக்கு எல்லா டிஷ்ஷையுமே சொதப்பித்தான் பழக்கம். சொல்லுவாங்க ஒரு பழமொழி, திருட தெரியாதவன் போலீஸுக்கு வீட்டில் போய் திருடுனானாம். அந்த மாதிரி எதை எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு மடிச்சிருக்கிறேன். எண்ணெயும் ஊற்றிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் அந்த வாழை இலை வாடுற அளவுக்கு கொஞ்சம் வேகணும். அதுக்கு பிறகு பெரட்டி போடணும். அதுக்கு பிறகு எடுத்துடணும். இலையெல்லாம் நல்லா வாடிருச்சு பார்த்துக்கோங்க. வாடி வதங்கிருச்சு, அந்த அளவுக்கு வெந்துருச்சு. இந்த வாழைக்காய் வந்து தக்காளி பேஸ்ட்டில், தக்காளி வெங்காயம் மசாலா பேஸ்ட்டில் நல்லாவே ஒட்டி இருக்கு. ஒரு நாள் மீன் வாங்கி இது மாதிரி செஞ்சு பார்த்துடணும். இந்த டிஷ் உங்களுக்கு புதுசாக இருக்காது, இதை விட பிரமாதமாகலாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு வாழைக்காய் பெரிய சைஸ் கிடைக்காம சின்னதாக செஞ்சுருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு வாங்க, சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவும் உங்களுக்கு பார்க்க ஆவலாக இருந்துச்சுன்னா பெல் பட்டன் கிளிக் இருங்க. அப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன்.